நேற்று ayyanarthunai உண்மையிலேயே செம காமெடியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிலா வந்து இந்த மாதிரி சேரனுக்கு வந்து அவங்க அண்ணனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசைப்பட்றாங்க. ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி நம்ம அவங்க அண்ணனுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம், மேட்ரிமோனியில் நம்ம வந்து ப்ரொஃபைலை க்ரியேட் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சேரன் வராரு. நிலா வந்து கேட்குறாங்க, அண்ணா உங்களுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லுங்கன்னா, உடனே சேரன் வந்து இல்லைப்பா இதில் என்னப்பா இருக்குது, பொண்ணு அப்படின்னாலே அழகாக தான் இருப்பாங்க, இதில் என்னப்பா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. உடனே சோழன் தான் நினைக்கிறேன், அப்போ உனக்கு கஸ்தூரி ஏற்ற மாதிரி பொண்ணு கிடச்சா பரவாயில்லன்னா சேரன் ஒரு ஜர்க்கு ஆவாரு பாருங்க. சாவ சிரிப்பு அந்த சீனு. ஐயோ இல்லை இல்லைடா இல்லைடா, அப்போ சொல்லு உனக்கு எப்படிப்பட்ட பொண்ணு வேணும். உடனே வந்து பாண்டியன் பல்லவன் கிட்ட வந்து கேட்பாங்க, நிலா வந்து கேட்பாங்க, உனக்கு எப்படிடா பொண்ணு வேணும், அவர் லிஸ்ட்டு போட்டு சொல்லுவார். ஓ இந்த மாதிரி கேட்குறியாப்பா. அதாவது சேரனுக்கு வரப்போகிற மனைவி எப்படி இருக்கணும்னு அவர் அழகாக க்யூட்டாக சொன்னார். என்னென்னா நீட்டு முடி இருக்கணுமா, அடிக்கடி புடவை கட்டணுமா, இவர் வந்து சமைச்சிடுவாராம், நானே சமைச்சிடுவேன்ப்பா, ஆனால் பக்கத்தில் வந்து நிற்கணும், அதை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லணும். அதே மாதிரி அவரை வந்து திட்டக்கூடாதாம், என்னை வந்து திட்டக்கூடாதுப்பா, ஏன்னா திட்டினா வந்து எனக்கு கஷ்டமாயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும், நானே ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட சாஃப்டாக எடுத்து சொன்னால் நான் வந்து கேட்டுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப க்யூட்டாக சொன்னார் சேரன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக லிஸ்ட்டாக சொல்லுவார். எல்லோரும் அப்படியே ஆச்சரியப்பட்டு போவாங்க. உடனே சோழன் அண்ணா என்ன போதும் போதும் நிறுத்து நிறுத்து, என்ன லிஸ்ட்டு பெருக்கினே போதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவளை கலாய்ச்சிருந்துப்பாங்க. நேற்று ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு ayyanarthunai. So சேரனுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், ஆனால் யார் கூட அப்படின்னு தான் தெரில. ஸோ தனியாக யாராவது புது கேரக்டர் வராங்களா இல்லை வந்து அந்த பொண்ணே தானா அப்படின்னு தெரில. Let's see பார்ப்போம். ஓகே கைஸ், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.